ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த patta chitta ஆன்லைன் மூலமாக download பண்ணுறதுல ஒரு சில அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை பற்றின தகவல் கடைசியாக நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம லேப்டாப் யூஸ் பண்ணி patta chitta எப்படி download பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா இதுக்கு முன்னெல்லாம் download அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அல்லது பிரிண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ அந்த ஆப்ஷன் வந்து தூக்கிட்டாங்க. அதனால் வந்து லேப்டாப் மூலமாக எப்படி உங்களுடைய patta chitta காப்பியை download பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தாங்க, மொபைல் மூலமாக எப்படி வந்து download பண்ணுறது, ஏன்னா மொபைல் மூலமாக அந்த பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஆப்ஷனும் இல்லை, எப்படி வந்து download பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொபைல் மூலமாக patta chitta எப்படி download பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் patta chitta அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஒரு வெப்சைட் லிங்க் வரும், e services of land records அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷனாக patta chitta புலப்பட விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எப்பவும் போலவே மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. மாவட்டம், வட்டம், அந்த கிராமம் இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணணும். வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக கிராமம் செலக்ட் பண்ணிக்கோங்க. Then next உங்களுடைய பட்டா நம்பர் தெரிஞ்சால் பட்டா நம்பர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். இல்லை சர்வே நம்பர் தெரியுது அப்படின்னா சர்வே நம்பர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். இல்லை நான் சர்வே நம்பர் தான் தெரியும், அதனால் புலையன் அப்படிங்கிறத கொடுத்துட்டேன். அடுத்ததாக சர்வே நம்பர் என்ட்ரு பண்ணிக்கணும். Then next பாருங்கள், உட்பிரிவு எண் வந்து செலக்ட் பண்ண சொல்லும். உட்பிரிவு எண் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்குது. ஸோ மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக கடவுச்சொல்லை பெற அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுடைய நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி அனுப்பிச்சிருப்பாங்க, எஸ்எம்எஸ் வரும். அந்த ஓடிபியை நீங்கள் இந்த ஒரு முறை கடவுச்சொல் அப்படிங்கிற பாக்ஸில் டைப் பண்ணணும். பாருங்க, எஸ்எம்எஸ் வந்துருச்சு. அந்த ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறமா ஓடிபி உறுதி செய் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதுக்கு ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக கீழே இருக்கக்கூடிய சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நம்ம கொடுத்த அந்த புலையனுக்கு அகேன்ஸ்டாக அந்த பட்டா காப்பி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ இந்த பட்டா காப்பியை download பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இதில் இல்லை. ஸோ இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த FMB கீழே வரமாட்டேங்குது. லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரியே அந்த அப்டேட் படி FMB map கீழே ஓப்பன் ஆகலை. அது எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் இதில் கீழே வந்து ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டுருவோம். இப்போ இதில் பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இல்லை. இப்படி இருக்கிறப்போ நம்ம எப்படி வந்து இந்த பட்டா காப்பியை download பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ அதை இப்போ பார்க்கலாம். ஓகே, இந்த கூகுள் ப்ரௌசரில் வந்து பாருங்கள், க்ரோம் ப்ரௌசரில் லாஸ்ட்டாக 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 டாட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வாங்க. ஷேர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஷேர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஷேர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோன்னே இந்த இடத்துல லாங் ஸ்க்ரீன்ஷாட்டு, பிரிண்ட்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துடும். ஸோ நம்மளுக்கு பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் தான் வரணும். அதனால் ஷேர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட மொபைலில் ஒவ்வொரு இடத்துல டிஸ்பிளே ஆகும். பட் அந்த ஷேர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோடனே பிரிண்ட் அப்படிங்கிறது எல்லா ஆண்ட்ராய்டு மொபைல்லையுமே வந்துடும். ஸோ நீங்கள் அந்த பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோன்னே இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரிண்ட் இந்த காப்பி வந்துருச்சா? ஸோ பட்டா காப்பி மொத்தம் 3 பேஜ் வருது. அடுத்து கீழே உள்ள எம்டி பேஜாக இருக்குது, டேட்டா இல்லை. அதனால் 3 பேஜ் காமிக்குது. ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டா காப்பி வந்து இருக்குது. இப்போ இந்த காப்பி நீங்கள் download பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பாருங்கள், ரவுண்டாக ப்ளூ கலரில் PDF அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பான். ஸோ இந்த PDF அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே எந்த ஃபோல்டரில் போய் சேவ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டேட்டா வந்து கேட்குது. இந்த நேம் போட்டுக்கோ. ஸோ நீங்கள் எந்த ஃபோல்டரில் வேணுமோ அந்த ஃபோல்டரில் நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. நான் வந்து டவுன்லோட்ஸ் ஃபோல்டர்லேயே சேவ் பண்ணுறேன். ஓகே, அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ் ஃபோல்டரில் வந்து உங்களுக்கு சேவ் ஆயிரும். இப்போ அதை நீங்கள் மறுபடியும் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டவுன்லோட்ஸ் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், நம்ம சேவ் பண்ண அந்த PDF copy வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் பட்டா காப்பி வந்து மொபைலில் download பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு அருமையான ஆப்ஷனு. இந்த மாதிரி நீங்கள் download பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் வெப்சைட் லிங்க்கை மட்டும் download பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி PDF வராது. நான் சொன்ன மெத்தடில் போய்ட்டு அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் இது பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு பிடிஎஃபாக download பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.